எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன்னை கனப்படுத்துவேன். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் உன்னை காப்பாற்றுவேன். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்கு உதவி செய்வேன், உன்னோடு இருப்பேன் என்று சொன்னவர்கள் விலகி சென்று விட்டார்களோ? ஆமென். சொன்னதை ஆமென் அவங்க சொல்லியிருப்பாங்க, செய்யாமல் போயிட்டாங்களோ? அதனால் நீங்கள் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்களோ? ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இதை சொன்னாங்களே, அவங்க செய்யலையே, இனிய குடும்பம் என்ன ஆகும், நான் என்ன பண்ணுவேன், வேலை எடுத்தாருன்னு சொன்னாங்களே, வேலை கிடைக்கலையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு காரியத்தை பார்க்கும் பொழுது ஆமென், ஒவ்வொருவருக்கும் பாருங்கள், ஒவ்வொரு பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள் மத்தியில் யாரையாவது நம்பி நீங்கள் இருந்திருப்பீங்க. ஐயோ நான் உங்களை நம்புங்களேன், இவங்களை நம்பினனே, ஒன்றுமே எனக்கு ஆமே ஹலே கைவிட்டது போல இருக்கிறதே, கைவிட்டு விட்டாங்களே, சொல் செய்வேன்னு சொன்னவங்களாம் என்னை கைவிட்டுட்டாங்க, என்கிட்ட விலகி போயிட்டாங்களே. பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள் வந்தால் உடனே விலகி போயிட்டாங்களே. ஹல்லேலூயா. இனி என்னுடைய குடும்பம் என்னமா முடியும்? இனி அல்ல எனக்கு யார் உதவி செய்வா? எல்லாரும் கைவிட்டு போயிட்டாங்களே. ஹல்லேலூயா. வாசனை இப்படியாய் சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. வார்த்தை பிடித்து கொள்ளுங்க தெய்வ பிள்ளைகளை. நீங்கள் சோர்ந்து போனீங்களா? எனக்கு எத்தனை வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, அழகழகான வாக்குத்தத்தம், அருமையான வாக்குத்தத்தம். பயப்படாதே, துணை நிற்கிறேன், ஆமே உனக்கு எல்லாம் செய்து முடிப்பேன், கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார். எத்தனை வாக்குத்தத்தங்களை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். ஒரு வாக்குத்தத்தோடு நிறைவேறலையே. அதற்கு மாறாக பிரச்சனைகளும் பாடுகளும் துன்பங்கள் தானே வந்து கொண்டு இருக்கிறது. சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போனீங்களா தேவ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்யும் அளவு உங்களை கைவிட மாட்டார். இடையில பிரச்சனைகளை பாடுகளை பார்த்து சோர்ந்து போய் போகாதாங்க. வாக்குத்தத்தங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அவர் எனக்கு சொல்லிட்டார், செஞ்சு முடிப்பார். இந்த மனுஷன் செய்வேன்னு சொன்னார், செய்யாமல் போயிட்டார்.
ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு செய்து முடிப்பார். ஒரு வேளை எங்கள் வீட்டில் கணவனாக இருக்கலாம், உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் சொல்லியிருக்கலாம். சூழ்நிலை நிமித்தம் ஆமென் செய்து முடிக்காமல் இருந்திருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சூழ்நிலை நிமித்தம் செய்து முடிக்காமல் நீங்கள் ஹல்லேலூயா செய்து முடிக்க முடியாமல் நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தரோட வார்த்தை பாருங்கள், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடதில்லை. அவர் கைவிட மாட்டார். நான் உன்னை விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்ன கர்த்தர் மனுஷன் மாறி போயிடுவான், நீங்கள் மாவர் மாறாதவர் பாருங்கள். வான பூமி ஒளிந்து போ, கர்த்தருடைய வார்த்தை ஒளிந்து போகாது. வார்த்தை சொல்லுங்க தேவ பிள்ளைகளே, அவர் எனக்கு சொன்னதே செய்து முடிக்க வருவார். நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். ஹல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தெட்டு இருபத்தெட்டு அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஹல்லேலூயா ஹல்லேலூயா யாக்கோபை குறித்து நம்ம வாசிக்கிறோம். யாக்கோபு குடும்பத்தில் வந்த பிரச்சனைகள் நிமித்தம் ஹல்லேலூயா ஒரு இரவு பாருங்கள் வேதனையான இரவாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. சொத்து பிரச்சனை, ஹல்லேலூயா. அதில் அதில் தியானிச்சு அது நேரம் இல்லை, இதை அப்படியே நான் சொல்கிறேன். ஹல்லேலூயா. பிரச்சனை பாருங்கள் வந்த உடனே அதில் வீட்டை விட்டே துரத்தப்பட்டுட்டார். தகப்பன் சொல்கிறாரு, நீ இங்கே பெண் கொள்ளாத. ஆதி இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானிய குமாரத்தில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு அங்கே எங்கே எங்கள் லாபானுடைய வீட்டுக்கு போ, ஆமேன் போ என்று சொல்லி அவர் அனுப்புகிறாரு. திடீர்னு பாருங்கள் அந்த வீட்டில் அந்த பிரச்சனை வருது, திடீர்னு குழப்பங்கள் வருகிறது. ஹல்லேலூயா. அது நிமித்தம் பாருங்கள் ஒரு இரவு அவருக்கு வேதனை பிடித்தது. எங்கே போவேன்? ஹல்லேலூயா. போனார் பாருங்கள், காட்டுக்குள்ளே போய் பாருங்கள். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரோனுக்கு போகிற போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்தில் கற்களை ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். ஹல்லேலூயா. தகப்பனை விட்டு பிரிந்து போகிறார். சூழலை வந்துட்டு போக வேண்டிய சூழலை வந்துட்டு ஹல்லேலூயா பெயெர்செபா விட்டு போய் பாருங்க ஆரோனுக்கு போக பிரயாணம் பண்ணும் பொழுது ஹல்லேலூயா இருளாயிற்று. ஹல்லேலூயா. யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவிலிருள் வந்து மூடிட துக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கியோமை கீட்டி சேர்வே வாக்கடங்கா நல்ல நாதா தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஒரு இரவு வேதனையான இரவு பிடித்து கொண்டது. இன்னைக்கு ஒரு இரவு அம்மேன் வேதனை பிடித்து கொண்டதா? ஹல்லேலூயா. நேற்று வரைக்கும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு இந்த பிரச்சனை. ஒரு இரவு வந்தது, யாக்கோபு வேதனை பிடித்தது. ஹல்லேலூயா. தங்க இடம் இல்லை, படுக்கை இடம் இல்லை, எங்கே போவோம், இனி என்ன நடக்கும்? தகப்பன் சொல்லிட்டார், லாபான் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. நான் எப்படி போவேன், எங்கே போவேன்? இரவு பாருங்க. ஹல்லேலூயா. படுத்து கல்லை எடுத்து தலையணையாக்கி படுத்தாராம். நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டார். அங்கே பாருங்க, கர்த்தர் சொப்பனத்தில் பேசுகிறார். ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது. அது வானத்தை போய் தொட்டுச்சா, நுனி வானத்தை போய் எட்டியிருந்தது. அதிலே தூதர்கள், தேவ தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் நிரம்புவாய். உனக்குள் சந்ததிக்குள் பூமியில் வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும். உன்னோடு இருந்து நீ போகும் இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அழகாக அப்பா பேசிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா யாக்கோபு நினச்சிருக்கலாம், ஒன்றுமே இல்லை, துரத்தப்பட்டாச்சு, நான் எங்கே போவேன், என்ன செய்யலாம், எனக்கு ஒன்றும் தெரியல. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் பாடுகளை கடந்து போகும் பொழுது, துன்பங்களை கடந்து போகும்போது கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தம் கொடுப்பார் பாருங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ இருக்க சூழ்நிலையை பார்த்தா ஒன்றுமே நடக்காது, எனக்கு இவ்வளோ வாக்குத்தத்தம் கொடுத்துரு, இதெல்லாம் நிறைவேறுமா? நிறைவேற்றுவா. ஹல்லேலூயா, நிறைவேற்றுவா. கர்த்தர் எனக்கு நிறைவேற்றினா. என் கணவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் படுத்த படுக்க, கையில் பணம் இல்லை, பெரிய ஆஸ்பத்திரியில் ஆம்புலன்ஸ் கொண்டு போய் பெரிய ஆஸ்பத்திரியில் படுக்க, கால் கிராச்சர் ஆயிடுச்சு. இருபத்தேழு நாள் ஆயிட்டு, ஆப்ரேஷன் பண்ண முடியலை. ஹல்லேலூயா. சுகர் ஏறுது இறங்குது, ஆப்ரேஷன் பண்ண முடியல, ப்ரெஷர் கிடையாது. ஆஸ்பத்திரி போனால் ப்ரெஷர் வந்துட்டு எல்லாம் அதிகமாக இருக்கும், ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இருபத்தேழு நாளும் பெரிய ஆஸ்பத்திரியில் கண்ணீர் வடிக்கிறோம், என்ன பண்ண என்ன செய்ய. ப்ரைவேட்டுக்கு போனால் கூட அதில் உடனே ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்திருக்கலாம். கையில் பணம் இல்லை, வறுமை, தரித்திரம். ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள், ஆஸ்பத்திரியில் உட்காந்து அழுதேன், ஆண்டவரே ஹல்லேலூயா. மூத்த மகள் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது பிள்ளை இருக்கிறா, இன்னொரு பையன் இருக்கிற, ரெண்டு பிள்ளைகள் எப்படி நான் வளர்ப்பேன், என் கணவன் என்ன வேலை செய்ய முடியும், என்ன செய்வேன்னு சொல்லி அழும் பொழுது தான் கர்த்தர் அங்கே சொன்னார். ஹல்லேலூயா. என் மக பாருங்க, ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ கர்த்தர் என்கிட்ட பேசினார், ஹல்லேலூயா, ஓ மகா, ஹல்லேலூயா, இன்னும் காலேஜ் படித்து பிஎட் படிக்க வைப்பேன் அப்படிங்கிறார். அதிர்ச்சி ஆயிட்டு எனக்கு.
ஹல்லேலூயா. எப்படி படிக்க முடியும்? எனக்கு கணவன் எழும்பி நீ என்ன வேலைக்கு போக, என்ன பண்ண, அடிக்கடி பலவீனமாகறாங்க, எப்படி படிக்க வைக்க முடியும்? இல்லை, நான் உனக்கு சொன்னதை செய்து முடிப்பேன்னு சொன்னார். அடுத்து என் பையனுக்கு சொன்னார். ஹல்லேலூயா. அவன் பாருங்க, அப்போ என்ன படித்தான்? ஒம்பது படித்தான். ஹல்லேலூயா. அவனும் அந்த ஸ்கூலில் நீ படிக்க மாட்டான், வேறு ஒரு பக்கம் அவனை சேர்த்து அவனை படிக்க வைப்பேன்னாரு. என்ன அந்த ஸ்கூலில் இருக்குது, அதில் பன்னெண்டு வரைக்கும் இருக்குது, டுவெல்த்து வரைக்கும் இருக்குது, ஏசுப்பா அங்கே தானே படிக்கணும். இல்லை, அவனை படிக்க வைப்பேன், நடத்துவேன்னு சொன்னார் பாருங்கள். ரொம்ப ஸ்டாக் ஆகிட்டு அதிர்ச்சி. இருக்க நிலைமையை பார்த்தா பிழைப்போமா வீட்டுக்கு போகோமான்னு தெரியாது. அப்படி பாருங்கள். ஹல்லேலூயா. சுகர் பாருங்கள், அப்படியே நார்மலாகி அது ஒன்றுமே சுய உணர்வே இல்லாமல் கணவன் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்குறோம். கர்த்தர் வாக்குத்தத்தத்தை எனக்கு சொன்னார், செய்து முடிப்போமா, நீ விசுவாசமாக இருந்தார் பாருங்க. ஆனால் கர்த்தர் சொன்னது செஞ்சு முடித்தார். ஹல்லேலூயா. வீட்டுக்கு வந்தோம். அதே மாதிரி என் பிள்ளை அடுத்து அடுத்து தொடர்ந்து படிக்க வைத்தார். அதிசயம், அற்புதம். அந்தந்த நபர்களை கர்த்தர் எனக்கு அனுப்புனார். அதே மாதிரி பிஎட் படிக்க வைத்தார். என் மகனும் பாருங்க, ஆமென், பன்னிரெண்டு. ஹல்லேலூயா. போனான், டுவெல்த்துக்கு போனான். பதினோரு நாள் தான் போனான். நான் எனக்கு படிக்க இஷ்டம் இல்லைம்மா, அப்பா இருக்க நிலைமையை பார்த்தா நம்மளுக்கு வீட்டில் வருமானம் இல்லை, நான் படிக்கலாமா, ஏதாவது நான் வேலை செஞ்சு நான் குடும்பத்தை காப்பாற்றுறேன். இனி எனக்கு படிப்பு மண்டையில் ஏற மாட்டேங்குது, எனக்கு கவலைலாம் வீட்டு கவலை தான் எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அழுதான், புலம்புனான். அப்பா ஆண்டுகிட்ட சொன்னேன், கர்த்தர் நீ சொன்னீர் ஆண்டவர், இந்த ஸ்கூலுக்கு நீ போக மாட்டான்னு சொன்னீங்க, ஆனால் பதினோரு நாள் போயிட்டான். ஆனால் இனி என்ன நடக்கும்னு சொல்லி எனக்கு தெரியாது ஏசப்பா, நீங்கள் சொன்னதை எனக்கு செஞ்சு முடிப்பீங்கன்னு சொல்லி சொன்னேன் பாருங்கள். ஆனால் பாருங்கள், கர்த்தர் ஹல்லேலூயா. கடைசி நாள் கடைசி நாள் முந்தின நாளில் ஒரு சகோதரன் கூப்பிட்டு, தம்பியை நீ ஸ்கூலுக்கு போகலையா, ஐடிஐ படிக்கிறதுக்கு இடம் இருக்குது, நீ போய் சேருன்னு சொன்னாராம், கவர்மெண்ட் ஐடியில். ஹல்லேலூயா. வந்து என்கிட்ட கேட்டான், சரி அதையாவது படி தம்பி, சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், அவர் சொன்னதை ஒன்று செஞ்சு முடிப்பார் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பாருங்கள், ஆண்டு கிருபையினால் ஹல்லேலூயா கவர்மெண்ட் ஐடியில் போய் படித்தான். ரெண்டு வருஷம் படித்து முடித்தான் ஆண்டு கிருபையினால். அந்த நாட்களில் பாருங்கள், நான் எனக்கு இதை நினச்சி பார்க்க முடியல. சொன்னதை செஞ்சு முடித்தார். அவர் சொன்னார், என் சூழ்நிலை எதிராக தான் இருந்துச்சு, ஆனால் அவர் சொன்னார், ரெண்டு பிள்ளைகளுக்கும் செய்து முடித்தார். அதே மாதிரி யாக்கோபுக்கு பாருங்க, ஹல்லேலூயா, நான் உனக்கு சொன்னதை செய்ய உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னார். நீ திரும்பி வருவா, திரும்பி வரதுக்கு எந்த சான்ஸும் கிடையாது பாருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, அண்ணன் அவன் கொன்று போடணும்னு சொல்லி துடி துடித்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இனிமே வாழ முடியுமா, நம்ம பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி கதறி அழுதுருக்கலாம் அவர் பாருங்க. ஆனால் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் பாருங்க. ஹல்லேலூயா. அந்த இடத்துல போய் பாருங்க, ஹல்லேலூயா தரிசனம் கொடுத்தாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, யாக்கோபா இருபதாம் வசனத்தில், ஆதியாகமம் இருபத்தெட்டு இருபதுல, அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரம் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்தா போதும். ஹல்லேலூயா. எப்படி சொல்கிறாரு பார்த்தீங்களா? வழியில என்னை காப்பாற்றுங்கப்பா, வழியிலலாம் எவ்வளோ பிரச்சனை வரும் பாடு வரும்னு எனக்கு தெரியாது, நான் தன்னந்தனியாக போகிறேன், ஒன்றும் இல்லை.
ஹல்லேலூயா. என்னை காப்பாற்றி, வழியில என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தாங்கப்பா, நான் திரும்பி வருவேன், நீ என்னை திரும்பி வர பண்ணுவாரா பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாக இருப்பார். அப்படி ஒரு பொருத்தனை பண்ணுறாரு பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு வாக்குத்தத்தெல்லாம் நிறைய கொடுத்தாரு. ஆனால் வழியில் வர்ற பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறதே. என் குடும்பத்தில் இந்த வழியில் என்னை யார் காப்பாற்றுவா? சொன்னதை செய்கிற த தகப்பன் எங்கே என்று சொல்லி கதறி கொண்டு இருக்கலாம். வழியில் உங்களை காப்பாற்றுவார், உண்ண ஆகாரம் கொடுப்பார், உங்களுக்கு உடுக்க வஸ்திரம் கொடுப்பார். என்னை யாக்கோபுக்கு சொன்னதை செஞ்சு முடித்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இன்னைக்கு நீங்களும் உங்கள் குடும்பம் கதறி கொண்டு இருக்கலாம். இவ்வளோ வாக்குத்தத்தம் நான் கர்த்தர் எனக்கு கொடுத்தாரே, இன்னைக்கு வழியில் எனக்கு பாதுகாப்பு இல்லையே, உண்ண ஆகாரம் இல்லையே, உடுக்க நல்ல வஸ்திரம் இல்லையே, ஒரு வீடு இல்லையே, இன்னும் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள், துன்பங்கள், குடும்பம் பிரிந்து விடுமோ போல இருக்குது, கணவன் நானும் பிரிந்து விடுவோமோ, அவ்வளோ தூரம் மந்திரவாதங்கள் பில்லிசுன்னு வாட்டி வதைக்குது, கடன்கள், நல்ல சாப்பாடு சாப்பிட முடியலையே, கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் யாக்கோபு சொன்ன மாதிரி பாருங்க, வழியில் அவனை காப்பாற்றினாரு, உண்ண ஆகாரம் கொடுத்தாரு, உடுக்க வஸ்திரம் கொடுத்து பாருங்க. ஹல்லேலூயா. யாக்கோபு பிரயாணம் பண்ணி அங்கே போய் லாபான் வீட்டை போய் அடைந்து பாருங்க. அவனுக்கு அங்கே ரெண்டு மனைவிகளை கற்றுக் கொடுத்தார். ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் மனைவி கட்டலாம் பாருங்க, ரெண்டு மனைவியை கொடுத்து ஹல்லேலூயா. ரெண்டு பரிவாரம், ஏல் பெத்தேல் அலை இது வானத்தின் வாசல், தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபு போகிற இடத்துலலாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இன்னைக்கு உங்களை காப்பாற்றுவார். சொன்னதை செய்தி விசுவாசிங்க தேவனுடைய பிள்ளைகளை. ஹல்லேலூயா. அங்கே பாரு பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியாகமம் முப்பதாயிரத்துல இவ்விதமா அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகள் ஒன்று இல்லாம போனான் பாருங்க. ஆதியாகமம் முப்பது நாற்பத்தி மூன்றுல இவ்விதமா அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து ஹல்லேலூயா ஒன்றும் இல்லாம போனார் பாருங்க. ஹல வழியில என்னை பாதுகாத்துக்கொள்ளும், உன்ன ஆகாரம் தாரும், இருக்க இடம் இப்படிதான் புலம்பிட்டு போனார் பாருங்க. ஆனா கர்த்தர் என்ன சொன்னார்? விருத்தி அடைந்தான். திரளான ஆடுகள், வேலைக்காரிகள், வேலைக்காரர்கள், ஒட்டகங்கள், கழுதைகள் உடையவனாய் மாறிப்போனான். கர்த்தர் சொன்னதை செய்து முடித்தார் பாருங்க. இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கலாம். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஹல்லேலூயா. தனித்து விடப்பட்டு அழுது கொண்டு இருக்கலாம். எங்கள் அம்மா அப்பா எனக்கு சொத்து தரலையே. ஹல்லேலூயா. ஒரு ஆள் கொடுக்க, ஒரு ஆள் கொடுக்க. அங்கே யாக்கோபுக்கு அந்த பிரச்சனை தான் வந்துச்சு. ஹல்லேலூயா. நான் என்ன கலங்கி கொண்டிருக்க தேவ பிள்ளைய உங்களை பார்த்தா கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் உன்னை கைவிட மாட்டேன், வழியில் உன்னை காப்பாற்றுவேன், உன்னை உணவுக்கு கொடுப்பேன், ஆளை இருக்க இடம் தந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். யாக்கோபு ஆசீர்வதித்தது போல உன்னை ஆசீர்வ இடம் எவ்வளவோ பிரச்சனை யாக்கோபுக்கு வருகிறது. ஹல்லேலூயா. அண்ணன் நிமித்தமா பிரச்சனை, ஹல்லேலூயா, சொந்த மாமனார் நிமித்தமா பிரச்சனை.
ஹல்லேலூயா. ஆனாலும் ஹல்லேலூயா லாபானோட சொல்ல, அவனோட என்ன செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. யாக்கோபோடு நன்மை அன்று தீமையை நீ ஒன்னொன்னு பேசக்கூடாது, எச்சரிக்கையாரு. போகிற இடத்துலலாம் எச்சரிப்பு கொடுக்குறாரு. அது ஏன் பிள்ளை நீ தொடக்கூடாது, நீ எச்சரிக்கை எச்சரிக்கையா இருப்பாருங்க. இன்னைக்கு நீ வழியில் வந்து கொண்டு இருக்கலாம், வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேற முடியாம அழுகையோடு விண்ணப்பத்தில் வந்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக சத்துருக்களோட யுத்தம் பண்ணி, ஆமே உங்களுக்கு விரோதமாக எல்லா சூழ்நிலைக்கு விரோதமாக கர்த்தர் யுத்தம் பண்ணி எச்சரிப்பு கொடுப்பார். இது என்னுடைய பிள்ளை, நான் சொன்னதை அவளுக்கு செஞ்சு செஞ்சு முடிச்சு ஆவேன், இந்த குடும்பம் செஞ்சு முடிச்சு நான் ஆவேன், நான் அவளை கைவிட மாட்டேன், இந்த குடும்பத்தை நான் கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்தா பேசி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தாறாவது சொல்றாரு, உங்களுக்கு வல் பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு லாபம்னு சொல்றாரு. ஆகிலும் உன் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடு நன்மை அன்று தீமை ஒன்று பேசாத எச்சரிக்கை இருன்னு என்று சொன்னாரு. அதனால நான் ஒண்ணுமே ஒன்று செய்யலைன்னு சொல்லி அவன் ஆசீர்வதிச்சுட்டு போயிட்டான் பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு விரோதம் எத்தனையோ மந்திரங்கள் பில்லி சூனியங்கள் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற முடியாமல் நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கலாம். பொல்லாத மக்கள் எழும்பலாம், வேலை ஸ்தலங்களில் வீட்டில் ஆமே சொந்த பந்த கூட பிறந்தவங்க ஆமே லூய எழும்ப முடியாமல் நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் கைவிடவே மாட்டா, அவர் கைவிட மாட்டா. விசுவாசிங்க தேவ பிள்ளைகளை, யாக்கோப கர்த்தர் கைவிடலை, சொன்னதை செய்து முடித்து அதே இடத்துல வந்து பாருங்க. ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ரிவக்கரபா ஆளு முப்பத்தஞ்சு அதிகாரத்தில் அதே இடத்துல வந்து என்ன செஞ்சாராம், பலி செலுத்தினாராம் பாருங்க. தேவன் அவனோடு பேசுகிற ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார். அப்பொழுது யாக்கோபு தன்னோடு பேசுகிற ஸ்தலத்துக்கு ஒரு கற்றுணை நிறுத்தி அதன் மேல் பானபலியை வார்த்தி எண்ணெய் வார்த்தான். தேவன் தன்னோடு பேசின அந்த ஸ்தலத்துக்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முப்பத்தஞ்சு அதிகாரத்துல கர்த்தர் மீண்டுமாக ஹல்லேலூயா யாக்கோபு கொண்டு வந்து அதே இடத்துல ஆமென் ஹல்லேலூயா திரளான ஆடுகள், வேலைக்காரிகள், வேலைக்காரர், ஒட்டகங்கள், கழுதைகள்லாம் கொடுத்து ரெண்டு மனைவியை கொடுத்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா வேண்டியதெல்லாம் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தினார், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு வழியில கர்த்தர் உங்களை காப்பாற்றி உண்ண உணவு உடுக்க உடை கொடுத்து உங்களுக்கு ஒரு மேல மந்திரங்களை அடிச்சு உடைச்சு நொறுக்கி போட்டு உங்கள் சொன்னதை செய்த கர்த்தர் வருவா. நீ விசுவாசிங்க தேவ பிள்ளைகளை, நிறைவேற்றி முடிக்க தேவன் வந்திருக்கிறார். ஆலையில் விசுவாசத்தை அறிக்கிடுங்க. வல்லம வல்லம இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஏசப்பா சொன்னதை செய்கிற தகப்பன் அல்லவா. ஆமே மனுஷங்க சொன்னதை செய்து முடிக்க முடியாம போய்விட்டு ஆமே உடைய பிள்ளை கதிர் கொண்டு இருக்கிறாங்க. இந்த நாளில சுவாமி உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்னதை செய்ய வாங்கப்பா. என்னென்ன வாக்குத்தத்தம் கொடுத்தீங்களோ அத்தனை நிறைவேற்றும்படியா வரும்படியா நான் செபிக்கிறேன். இதுக்கடையில போராடுகிற மனுஷிக ஆவி சூழ்நிலைகள் எல்லாம் கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. தீமை நன்மையாய் மாறட்டும், துன்மையாய் மாறட்டும். ஏசாவை கைக்கு காப்பாற்றி, அப்பா லாபானுடைய கைக்கு காப்பாற்றி, அதில் சொன்னதை செய்து முடித்து யாக்கோபை உயர் ஹல்லேலூயா உயர்த்தினது போல ஹல்லேலூயா நம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும் ஐயா. இந்த இரவு சுவாமி சொன்னதை செய்து முடிக்க ஆமே எனக்கு யாரும் இல்லையே சொன்னாங்களே எனக்கு செய்து முடிக்கலையே என்று கதறி கொடுக்க பிள்ளைகளுக்கு எப்பொழுது சொன்னதை செய்து ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இப்படி வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு ஏசப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவை காண செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, தேவைகள் சந்திக்கப்பட முடியாத தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அற்புதங்களை செய்யுங்க, வழியிலே பாதுகாத்துக் கொள்ளுங்க, உண்ண உணவு கொடுங்க, ஆள் இருக்க இடம் கொடுத்து அப்பா சொன்னதை செய்து முடிச்சிருங்கப்பா. உங்க நாமம் மகிமைக்காக உங்களுடைய பிள்ளைகள் மேல அக்கினி இறங்கட்டும். எங்கள் வீட்டு மேல பலத்தை பாதுகாப்பு அனுப்புவோம். உடைய பிள்ளைகள், கணவன் மனைவி, முழு குடும்பத்தார் மேலேயும் ஆமேன் வருமானத்தில் வாகனத்தில் எல்லா பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். சொன்னதை செய்யும் அளவு எந்த மனுஷன் கைப்படுவது இல்லை. நீ சொன்னதை செய்யும் சூழ்நிலை கைப்படுவது இல்லை. விசுவாச அறிக்கிட ஓ அப்படி வல்லம வல்லம இறங்கட்டும் ஐயா. ரிவக்கரவ சபல தர கதூரிக்கிறவா. நீ சொன்னதை செய்கிற தகப்பனையா, இன்று இரவு அற்புதம் நடக்கட்டும் ஐயா, அதிசயம் நடக்கட்டும். கலங்கி கொண்டு அழுது கொண்டு புலம்பி கொண்டு பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு அற்புதத்தை செய்வீராக. ஹல்லேலூயா. நல்ல தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.